இப்போ ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எந்த அளவுக்கு அவங்க வந்து ஃபேக் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்களேன். அவரே சொல்லுவார், இந்த டிஎம்கே வந்துட்டு எப்படி நியூஸை ஃபேக் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க நியூஸ் மீடியாவில், சோஷியல் மீடியாவில். அதை வந்து இவர் சொல்லுவார் பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்களேன்.
என்ன பண்ணியிருக்காங்க, என் பையன் வந்து இறந்த மாதிரி காட்டியிருக்காங்க.
ம், ம், ம்.
அந்த ஃபோட்டோவில் வந்து மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா என் என் ஃபோட்டோ என் ஃபோட்டோவும் என் பையனோட ஃபோட்டோவும் இருக்குது. ஆனால் அது கீழே அந்த ஃபுல்லாக ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவங்க ஃபோட்டோ தான் இருக்குது. ஆனால் என் பையனும் நானும் வந்து இறந்த மாதிரி காட்டியிருக்காங்க ரெண்டு பேரும். எப்ப ஆ க கரூர் கூட்ட நெரிசல் வந்து இறந்த மாதிரி காட்டியிருக்காங்க.
எங்க கரூர் கூட்ட நெரிசல்ல.
இப்பயும் நான் சொல்கிறேன், என்ன ஒன்றுங்க, இப்பயும் சொல்கிறேன், தளபதி தளபதி தான் பேர் வைக்கணும். இப்பயும் சொல்கிறேன், தூக்கி நான் நெஞ்சு உடச்சுன்னு சொல்ல யாருக்கும் பயப்படலாம அவசியம் கிடையாது எனக்கு. தளபதி மட்டும் தான் பேர் வைப்பேன், தளபதியோட தீவிர தொண்டனாக இருப்பேன்.
எவ்வளோ கேவலமாக வந்துட்டு இந்த நியூஸ் மீடியா, சோஷியல் மீடியா வந்துட்டு அவரை வந்து போட்டிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவரே சொல்லியிருப்பாரு பாருங்க. இவரோட அந்த பையன் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு போஸ்ட்டை போட்டு ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க ஃபேக் நியூஸை. எவ்வளோ கேவலமாக பண்ணுறாங்க பாருங்க, எவ்வளோ எச்சத்தனமாக வந்து பண்ணுறாங்கன்னு இந்த வீடியோவில் பாருங்கள். எப்படின்னா அந்த டெட்டோட இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த வேலையை பார்த்துருக்காங்க. அந்த பையனும் பார்த்துருப்பீங்க, இருக்கான் பாருங்க, அந்த வீடியோலேயே வந்துட்டு காட்டியிருப்பாங்க பாருங்க. ஆனால் இவனுங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ எச்சத்தனமாக எவ்வளோ கேவலமாக வந்து பண்ணியிருக்காங்கன்னு இதில் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ நிறையா இருக்குது மக்களே, எக்கச்சக்கமாக வந்துட்டு போட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. கண்டிப்பாக எல்லாத்தையும் நம்ம எடுத்து காட்டுவோம், பார்த்துக்குங்க.